வணக்கம் மக்களே, welcome to மரக்கரண்டி மண்சட்டி சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கருணக்கிழங்கு தொக்குங்க. செம்மையாக இருக்குங்க இது. இது எல்லா வகையான ரைஸ்க்கும் நல்லா இருக்குங்க. ரசம், சாம்பார், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு கூட பக்காவாக இருக்கும். அது இல்லாமல் நம்ம கூழ் ஊற்றுறோம் பாருங்கள் ஆடி மாதத்துக்கு. இந்த கருவாட்டு குழம்பு செய்கிறாங்க பாருங்கள், அவங்க செய்யாத வெஜிடேரியன்லாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களாம் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு தொட்டுட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டிலலாம் இந்த மாதிரி செய்வாங்க, ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம்னு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ கருணக்கிழங்கு நல்லா கட்டி கட்டி பீஸாக வெட்டிக்கோங்க. ஏன்னா நம்ம வேக வைக்கணும். நம்ம மெலிசான துண்டாக வெட்டிட்டோம்னா அது ரொம்ப குழஞ்சிரும். அதனால இந்த மாதிரி நல்லா கட்டி கட்டி பீஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியில் நம்ம உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடிங்க. சில கருணக்கிழங்கெல்லாம் நாக்கெல்லாம் ரொம்ப அரிக்கும். அதனால நீங்கள் வேக வைக்கும் போதே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியும் சேர்த்து நல்லா வேக வச்சுங்க. நம்ம வேக வைக்கணும். வேக வச்சோன்னா ஒரு சின்ன கத்தி கித்தி இல்லாட்டி ஒரு கம்பி வச்சு குத்துனீங்கன்னா அது உள்ளே போகணும். அந்த அளவுக்கு வெந்தால் போதுங்க. ஏன்னா இது ஆறும் போது நல்லா குழைவாக ஆயிடும் நம்மளுக்கு. இல்லைன்னா ரொம்ப நம்ம வேக வைக்கும் போதே குழச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், நல்ல மெல்லிசாக அந்த வெங்காயத்தை அரைஞ்சி நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிட்ட பிறகு நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா, இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்ட பிறகு அது கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம. இதெல்லாம் நம்ம மிதமான தீயிலே செய்யணுங்க. ஒரு வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி சரியாக இருக்கும். தக்காளி போட்டு அதையும் நம்ம வதக்கிக்கலாங்க. தக்காளி வதக்குற நேரத்துலேயே நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம உப்பு சேர்க்கும் போது தக்காளி நல்லா குழஞ்சி நமக்கு வந்துடும். தக்காளியும் நமக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டு போகிறதுக்கு இதுக்கு நமக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இந்த ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளுக்கு 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்குறேன். ஏற்கனவே நம்ம கிழங்குல மஞ்சள் பொடி போட்டிருக்கிறதுனால நான் இதில் மஞ்சத்தூள் சேர்க்கல. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துட்டு ஒரு 1/4 கப்பு தண்ணி ஊற்றுங்க போதுங்க.
நல்லா 1/4 கப் நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து இந்த கருணைக்கிழங்கு இப்போ சேர்க்கணும். அப்போ நம்ம இந்த கருணைக்கிழங்கு சேர்க்கும் போது ரொம்ப ட்ரையாக இருந்தால் அந்த மசாலாலாம் ஒட்டி வராது. அதுக்காக தான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம கிழங்கு வெந்துட்ட பிறகு எவ்வளோ நல்லா மசிஞ்சிருக்குன்னு. நம்ம முன்னாடியே இந்த மாதிரி குழைவாக செஞ்சு விட்டோம்னா ஆறும்போது ரொம்ப குழஞ்சி போயிடும். அதுக்காக தான் இப்போ நம்ம இந்த கருணைக்கிழங்கை வேக வச்சு சேர்த்த கருணைக்கிழங்கை இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த கருணைக்கிழங்கு போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம விட்டால் போதுங்க. ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் விடுங்க. அந்த ஹை ஃப்ளேமில் விடும்போது அது கீழே இருக்கிறது தொக்கு நம்மளுக்கு வந்து நல்லா பிடிச்சி வரணும். அந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம 2 நிமிஷம் அந்த மாதிரி விட்டுட்டு திருப்பி நம்ம நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுட்டுங்க. சிம்மில் வச்சு கடைசியாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை தூவினா நம்மளோட கருணக்கிழங்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அட்டகாசமான தொக்கு. எப்போவுமே வறுவல், பொரியல், மசியல் மாதிரி செய்யாமல் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா சுவையும் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா காரச்சாரமாகவும் இருக்கும். வெஜிடேரியனாக இருக்கிறவங்க, கூழ் சாப்பிட்றவங்க, அந்த மாதிரி கூழ் சாப்பிட்ற சமயத்தில் இந்த மாதிரி தொக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நம்ம கிரேவி மாதிரி புளியை கரைச்சி ஊற்றி குழம்பு மாதிரி கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் மரக்கரண்டி மண்சட்டின் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திரும்பவும் நம்ம வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.